Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப கமல் ரசிகர்கள் அதிகமாக பதிவு போடுறது என்னன்னா, கேமியோவோ எக்ஸ்டெண்டட் கேமியோவோ அதை வெற்றி படமாக்க தெரிந்தவர் உலகநாயகன் Kamalhaasan அப்படின்னு பதிவு போடுறாங்க. அதில் குறிப்பாக வந்து அவங்க குறிப்பிடுற படங்கள்னு பார்த்தோம்னா மகளிர் மட்டும் மற்றும் சதி லீலாவதி. அதில் குறிப்பாக சதி லீலாவதி அதுதான் எக்ஸ்டெண்டட் கேமியோ. ரெண்டுமே உலகநாயகன் Kamalhaasan உடைய சொந்த படம். மகளிர் மட்டும் நாசர கதாநாயகன் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம். ஸோ அவரை வந்து அதில் மெயின் ஹீரோவாக போட்டு கிளைமேக்ஸில் வந்து ஒரு கேமியோ, சின்னதாக ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணியிருப்பார் உலகநாயகன் Kamalhaasan. அந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பெரிய வெற்றி பெற்றது. அதே மாதிரி சதி லீலாவதி, சதி லீலாவதி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். பாலு மகேந்திரா பண நெருக்கடியில் இருந்தப்ப அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan கடன் கேட்டு வந்தப்ப கடன் கொடுக்காம அவருக்கு வந்து ஒரு வேலை கொடுத்து, அவர் எதிர்பார்த்து வந்தது 1 லட்சமோ 2 லட்சமோ கடன் வாங்கலான்னு வந்தது. ஆனால் அவருக்கு 10 லட்சம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் தான் அடுத்த படத்தை பண்ண போறீங்கன்னு சொல்லி அந்த படத்தில் தேவைப்பட்டால் என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள், இல்லைன்னா நீங்கள் யாரை விரும்புறீங்களோ அவங்கள போட்டுங்கன்னு சொல்லிட்டாரு. பட் பாலு மகேந்திரா கமல் இருக்கிறப்ப நான் எப்படி உங்களை யூஸ் பண்ணாமல் விட முடியும், உங்களுக்கு ஒரு முக்கியமான எக்ஸ்டெண்டட் கேமியோ அப்படி தான் நான் பிளான் பண்ணுறேன்னு சொல்லி அப்படி பிளான் பண்ணி அதில் வந்து கோவை சரளாவை கொண்டு வந்து ஸோ அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. அது வந்து பாலு மகேந்திராவுடைய பண நெருக்கடியை அந்த நேரத்தில் போக்கியது அப்படின்னு சொல்லலாம். அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள்ல அதிக லாபத்தை தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் கொடுத்த படம் அப்படின்னா அது சதி லீலாவதி தான். அதோட பல படங்கள் வந்தன, இன்க்ளூடிங் பாஷாலாம் வந்தது. பட் இருந்தாலும் போட்ட முதலீட்டுக்கு அதிக லாபம் கொடுத்த படம் அப்படின்னா அது சதி லீலாவதி. மிகப்பெரிய ஒரு காமெடி ரயட்டு. ஸோ இதில் எதனால வந்து இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ரஜினி அவர்கள் வந்து Lal salaam படத்தில் நடிச்சிருக்காரு. அதை எக்ஸ்டெண்டட் கேமியோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த படம் ஒருவேளை Lal salaam படம் முதல் நாள் 45 கோடியோ 40 கோடியோ 20 கோடியோ 15 கோடியோ பெரிய வசூல் பண்ணியிருந்துச்சுன்னா இது ரஜினி படம், ரஜினினால தான் ஓடிருச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் இந்த படம் மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரா அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கம்மியான வசூல், 4 கோடிக்கு கீழே போயிடுச்சு. ஸோ தெலுங்குல வந்து ஷேரே கிடையாது, டிசாஸ்டர் ஓப்பனிங். இதுவரையே வந்த ரஜினி படங்கள்லேயே டிசாஸ்டர்னா Lal salaam தான். 0 ருபீஸ் ஷேரு. நான் இப்படி கேள்விப்பட்டதே இல்லை. இந்த மாதிரியாக டோட்டலாக நிறையா ஷோஸ் கேன்சல் ஆகிற லெவலுக்கு தமிழ்நாட்டிலையுமே நிறையா ஷோஸ் கேன்சல் ஆகி மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டரான படம். ஒரு கொஞ்சம் கூட ஒரு என்ன சொல்றது, ஒரு பழைய காலத்தில் 90 வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த படம் மாதிரி இருக்கு, ரொம்ப பழைய படமா இருக்கு, டெக்னிக்கலாக ரொம்ப வீக்காக இருக்கு. ஒரு காட்சியில இறந்தவர்னு காமிக்கப்படுற செந்தில் இன்னும் 2-3 காட்சி கழிச்சு அவர் வந்து பஞ்சாயத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே டெக்னிக்கலாகவும் சரி எல்லாமே ரொம்ப கேவலமா இருக்கு, லாஜிக்கும் ரொம்ப வீக்கா இருக்கு. இது என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு கம்மியான விலையில சுத்தி கொடுத்த படம்.
ஸோ இது வந்து கம்மியான விலையில சுற்றி கொடுத்து அதிக பட்ஜெட்னு சொல்லி ரசிகர்கள் தலையில கட்டின படம். அதனால தான் இந்த படம் நேர்மையாக எடுக்காதனால தான் இந்த படம் இத்தனை பெரிய மிகப்பெரிய தோல்வியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப என்னன்னா, நமக்கு ஜெயிலர் வந்து அவ்வளோ கலெக்ஷன் இவ்வளோ கலெக்ஷன் அப்படின்னாங்க. அந்த படம் 25 நாளைக்கு மேலே ஓடலை. 100 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின விக்ரம் வசூலே 430 கோடி, 440 தான், 440 கோடிங்கிறப்ப நமக்கு இதெல்லாம் ஹோக்ஸு, ஃபேக்காக வந்து இவங்க வந்து படம் ஓடுனுச்சுன்னு கணக்கு காமிக்கிறாங்கங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா சலார்லாம் நிறையா அந்த நிறைய புக்கான மாதிரிலாம் ஃபேக்காக பண்ணாங்க அப்படின்லாம் நிறையா நம்ம ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து மிகப்பெரிய தோல்வி படமாக Rajinikanth உக்கு அமைஞ்சிருக்கு. அவர் வந்து சங்கி, நான் சங்கி இல்லை அப்படி இப்படின்னு பேட்டிலாம் கொடுத்தாரு. பட் எதா இருந்தாலும் ஒரு ஒரு நேர்மையாக ஒரு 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 நல்ல அட்டம்ப்டாக இருந்திருந்தால் இந்த படம் ஓடி இருக்கும். அப்படி இல்லாமல் சும்மா சுருட்டி கொடுக்கறது, கம்மியான ரேட்டுக்கு ஒன்று சுருட்டி கொடுத்து கூட ரேட்டுக்கு விற்கலான்னு பார்த்தாங்க. ரசிகர்கள் புத்திசாலிகள் அதை நடக்க விடலை. இலங்கையில் வந்து hariharan உடைய லைவ் இன் கான்சர்ட் நேற்று நடந்திருக்கு. அந்த கான்சர்ட்ல வந்து அளவுக்கு அதிகமாக கூட்டம் கூடினதுனால மிகப்பெரிய அளவில் வந்து நெரிசல் ஏற்பட்டு ஏராளமான பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு லைவ் இன் கான்சர்ட் மற்றும் நட்சத்திர இரவு மாதிரி நடந்திருக்கு. இதுல தமன்னா, யோகி பாபு, இந்த மாதிரி நிறைய பேர், அதே மாதிரி சின்னத்திரை நடிகர்கள் ஏராளமான பேர் கலந்துருக்காங்க. இதுல வந்து அளவுக்கு அதிகமாக கூட்டம் கூடிருச்சு. அவங்க எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமாக கூட்டம் கூடினதுனால தள்ளுமுள்ளாகி மிகப்பெரிய லெவல்ல வந்து என்ன சொல்றது, நான் நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்பதான் ஒரு இனிஷியல் நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. இனிமே போக போக தான் அது வந்து தெரியும் ரியல் பிக்சர் என்னன்னு. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் ARRAHMan கான்சர்ட்ல மிகப்பெரிய ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஏராளமான பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டு அவங்கெல்லாம் நிறைய பேர் பார்க்க முடியாம உள்ளேயே போக முடியாம போனாங்க. நிறைய ரேட்டு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு. ஸோ அந்த அனுபவம் இருந்தும் அதுலேருந்து நான் பாடம் கற்றுக்கல. ஸோ இலங்கையில் இந்த மாதிரியான ஒரு தள்ளுமுள்ளு ஒரு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப கவனமாக யார் டிக்கெட் இருக்கோ அவங்கள மட்டும் உள்ளே விட்டு அப்படி பண்ணணும். இல்லைன்னா இந்த மாதிரியான விபத்துகள் தொடர்ந்து வரும். இது வந்து ஒரு என்ன சொல்றது, புற்றீசல் மாதிரி எல்லாருமே வந்து இந்த கான்சர்ட்னு சொல்லி நிறையா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்க. ஸோ இவ்வளவு கான்சர்ட்ஸ் தேவையே இல்லை இந்த காலகட்டத்தில். ஸோ எது ஜென்யூனோ அதுக்கு மட்டும் மக்கள் போனால் தான் கரெக்டாக இருக்கும். ரஜினியை வந்து ஏர்போர்ட்ல அவங்க வீட்டு வாசல்ல ரிப்போர்ட்டர்ஸ் எப்போதும் பார்த்து கேள்வி கேட்பாங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் அவர் பதில் சொல்லிட்டு போவார். இப்பெல்லாம் வந்து வர வர அவரே பதில் சொல்லாம தெரிச்சு ஓடுற மாதிரியான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, விஜய் பாலிடிக்ஸுக்கு வந்தது, அதெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. இப்ப விஷால் வரப்போறாரா இல்லையா அப்படிங்கிறாங்க. இப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டது என்னன்னா, விஜயுடைய அரசியல் இப்ப விஷால் வரேன்னு சொல்றாரு, அவருடைய அரசியலை பத்தி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு அவர் கடுப்பாயி என்கிட்ட அரசியல் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு ஓடிட்டாரு. இதுக்கு முன்னாடி நான் இப்போ வருவேன் அப்போ வருவேன் அப்படின்னு நிறைய அந்த அரசியல் கேள்வி பதிலாக சொல்லிட்டு இருப்பாரு.
பட் இப்போ வந்து அவருக்கு அப்புறம் உள்ள ஆட்கள் வராங்க, நம்மளால வர முடியலையே அப்படிங்கிற கோபத்தில் வந்து என்கிட்ட பொலிட்டிக்ஸ் பற்றிலாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமாக போயிட்டாரு. அது Lal salaam மிகப்பெரிய வெற்றி படம்னு வேற சொல்லிட்டு போயிருக்காரு. அதுதான் அதில் உள்ளதுலேயே மிகப்பெரிய நகைச்சுவை.
நடிகர் ஜெய் பி manikandan இவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய மிக தீவிரமான ரசிகர். இவர் வந்து எப்படின்னா, உலகநாயகன் Kamalhaasan எப்படி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பார்த்தாரோ அந்த மாதிரி நான் உலகநாயகன் Kamalhaasan ஐ பார்க்கிறேன், அவர் தான் எனக்கு மிக முக்கியமான இன்ஸ்பிரேஷன், ஸோ அவருடைய படங்கள் தான் எனக்கு ஆசானா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு பேட்டிகள்ல அவர் தொடர்ந்து சொல்றது வழக்கம். நேத்துக்கு வந்து அவருடைய படம் lover ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த lover படம் வந்து Rajinikanth நடித்த லால் சலாமை விட அதிக வசூல் செய்து அதை வந்து பீட் பண்ணி நல்ல மவுத்தாக்கும் ஓப்பனிங்கும் வசூல்லையும் சரி அதை பீட் பண்ணி இப்ப வந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஸோ ஆண்டவர் பக்தர், ஆண்டவர் ரசிகர் ஒருத்தர் வந்து Rajinikanth உடைய படத்தோட வசூலை அடிச்சு நொறுக்கி ஜெயிச்சது வந்து கமல் ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. manikandan, ஜெய் பி மணிகண்டனுக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். H Vinoth, உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் இணைந்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்னு அறிவிப்புகள் வந்தது. பட் அது தொடங்கவே இல்லை, அது டிராப்ட் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்தது. இப்ப லேட்டஸ்டா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து H Vinoth வந்து வெளியில போய் ஒரு படம் பண்ண போறாரு. அதை பண்ணிட்டு வந்து தனுஷை வச்சு பண்ண போறாரு. அதை பண்ணிட்டு மீண்டும் அவர் வந்து கமலை வச்சு பண்ணுவாரு. அந்த படம் டிராப் ஆகல. திடீர்னு indian3 மற்றும் வேற சில அந்த கல்கி அந்த மாதிரி படங்கள் வந்ததுனால அவர் வந்து அதுக்கு கால் ஷீட் கொடுக்குற மாதிரி ஆகி போச்சு, அதனாலதான் தள்ளி போகுது. ஸோ Maniratnam படமும் இமீடியட்டா ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் பண்ணிட்டு கரெக்டா அது முடிச்சுட்டு வர்றப்ப நிச்சயமா அவர் வந்து ஹெச் வினோத்தோட படம் பண்ணுவாரு, அந்த படம் டிராப் ஆகல, அப்படி டிராப் அப்படின்னா அவங்க அறிவிச்சிருப்பாங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க. ஸோ என்ன, எது உண்மை எது பொய் அப்படிங்கறத நம்ம அபிஷியலா தகவல் வந்தா தான் தெரியும். இல்ல பொதுவா வந்து டிரா பண்ற படங்களை பத்தி மட்டும் தகவல்கள் வராது. ஒருவேளை அப்படி ஆயிடுச்சா என்னங்கிறது சரியா தெரியல. இது குறித்து பல்வேறு விதமான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. எது உண்மை எது பொய் அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியல.